ஒரு வார்த்தை ஒழுங்கா வர மாட்டேங்குது வாயிலேருந்து. ஜூமு, அப்புறம் இது
என்னது அது பேர் என்னது?
ஜூம்,
ஜூம் காட்டு.
சுக்காக்கா எதுனா சொல்லு சுக்காக்கா. இரு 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 இரு.
ஜூம் தானே?
ஜூல ஜூ
ஜூம் ஜூம் மட்டும் போய்.
ஜூ ஜூம் வேணாம், ஜூ தான் வரணும். நீ எடுத்தா எல்லாம் எடுப்பாங்க. சைக்கிள் தூரம் விடு.
கூட்டாஞ்சோறு செய்ய போறோம்.
சவுண்டா சொல்லுங்க.
கூட்டாஞ்சோறு செய்ய போறோம்.
என்ன நேரத்தில் வந்திருக்க?
தக்காளி எங்க மிளகாத்தூள் வந்து அது குண்டம் இரு
ஆ சரி. உருளைக்கிழங்கு யார் எடுத்துன்னு வந்தா?
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு குண்டம்மா குண்டம்மா
குண்டம்மா இது இளவஞ்சி வந்து உப்பும் உருளைக்கிழங்கு எடுத்துன்னு வந்தா.
சூப்பரு.
ஆ உப்பு தேன் எடுத்துன்னு வந்தாப்பா.
ஆ உப்பு தேன் எடுத்துன்னு வந்தா. இளவஞ்சி வந்து உருளைக்கிழங்கும் அரிசி எடுத்துன்னு வந்தா.
சரி.
தர்ஷன் வந்து கருவாடம் புளியும் எடுத்துன்னு வந்துக்கிறான்.
ஆ
பா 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 நாங்க தானே போய் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா போயிட்டு சொன்னேன்.
என்ன என்ன இப்ப சேர்த்து சொல்றோம் மாமா?
ஏய், அது சீக்கிரட்டு சொல்லக்கூடாது வீடியோவில். சொல்லிட்டாயா?
மறந்துங்க எல்லாரும் மறந்துருங்க காய்ஸ், மறந்துருங்க.
சரி. ஆ இப்போ என்ன பண்ணுறீங்க?
இதெல்லாம் உட்காந்து அறியணும்.
ம்
செய்ய போகிற சாமான் வந்து இத்தணுண்டு.
ம் பாத்திரமா?
செய்ய போகிற சாமான் பாத்திரம் வந்து இத்தணுண்டு.
ம்
தட்டு தக்காளி வெங்காயம் இத்தணுண்டு. கத்தி மட்டும் கொலை பண்ணுறாங்க.
எல்லா எல்லாத்தையும் விட கத்தி பெருசா இருக்கு. சுகந்தி சவுண்டாக பேசு. ஆமா ஆமா, எப்படி பார்க்குறான் பாரு குறு குருன்னு.
நான் சொன்ன மாதிரி பண்ணி அதுக்கிட்ட
சரி பேசு பேசு.
ஏன் என்கிட்ட வந்தா?
இலவு காத்த கிளி கதை தெரியுமா? அது மாதிரி இந்த சாமான்லாம் இதுங்கிட்ட நான் காப்பாத்தினுங்கிறேன்.
ஆமாம், யார்கிட்ட இருந்து?
இதோ இது ஒன்று ஒன்று ஓடிக்குதுங்க பாரு.
இது ரெண்டு, இது ரெண்டு, நாலு தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இதுக்கா மாமா மாமா
நாங்களா
ம்
இதுக்காக இது
அப்படியே உட்காந்து அக்கா பக்கத்தில் உட்காந்துடா.
பீச்சுக்கு போலான்னு போனாங்களா, வெளியே எங்கனாச்சும் போலான்னு.
கருவாடு பாக்கெட் வாங்கிட்டு வந்து அஞ்சு ரூபா கருவாடு எங்கன்னா செய்ய விடுங்களா?
ம் ஏய், வீட்டில் எடுத்து வந்து சொல்லு.
ஆ அஞ்சு ரூபா கருவாடு பாக்கெட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா போட்டு அஞ்சு ரூபா கருவாடு பாக்கெட் வாங்கிட்டு
ஆ அப்படிதான் சொல்லணும், அப்பதான் கரெக்டாக இருக்கும்.
பொய் வாய் திறந்தா பொய். காசு பட்டது நானே சொல்லு.
ஒலை வைக்கிறதுக்கு அரிசி
எத்தனை நாளாக
ரெண்டு கைப்பிடி அரிசியை கழுவிக்கணும்.
ஆண்டி எல்லாம் வீட்டுல இருப்பாங்க.
அரிசி கழுவுன தண்ணியை வேஸ்ட் பண்ண தேவையில்ல.
அத குடிக்கணும்.
கருவாடை கழுவுறதுக்கு ஊத்திக்கலாம்.
அக்கா இல்ல இல்ல லாஸ்டா சாப்பாடு செஞ்சுட்டு உப்பு போட்டு குடிக்கணும்.
உட போச்சுது இந்த தண்ணியை லாஸ்டா சாப்பாடு செஞ்சுட்டு உப்பு போட்டு குடிக்கலாமா?
ஆமா கஞ்சி தண்ணி நல்லது.
அது கஞ்சி தண்ணி, நான் இதை அரிசி கழுவுனது.
குட்டியா வச்சிருந்தாக்கா
எங்க
அசிங்கம் பத்திச்சு.
அதோ இங்க ஏதோ வச்சு போட்டு காணோம்.
எனக்கு கிடைக்குமா? எனக்கு கிடைக்குமா கறி?
புஜி புஜி ஆயா நாயா நீ ஏ கலவி ஏ கலவி புஜி ஏ புஜி ஏ வாங்கி தரணும் குத்தல.
எனக்கு கிடைக்குமா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எனக்கு
என்னது?
ரெண்டு அப்பளம் வாங்கினேன்டி அவங்கிட்ட.
கிடைக்குமா?
அப்போ அது ஊரு.
புட்டாப்லாம் விடாத.
சொல்லம் குட்றா, சொல்லம் குட்றா, பட்டு குட்றா.
இப்போ வாங்க.
இங்கே பாருங்க, கஷ்டப்பட்டு பசங்க எல்லாம் நம்ம சேலஞ்சஸ் எல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா
அத கவுச்சி அனுப்பிச்சு விட்றாத.
வாங்க போட்டு
கூட்டாஞ்சோறு செய்கிறாங்க. கஷ்டப்பட்டு வச்சுட்டாங்க அடுப்பை.
ஒரு
பாக்கல.
வீடியோக்குள்ள போவோம்.
உப்பு போடுற இப்போ தான் இப்போ தான் உப்பு போடுறாங்க.
விநாயகருக்கு எத்தனை பசங்க கேட்டா, அம்மா ரெண்டு பசங்க சொல்லுமா, விநாயகரே முருகர் சொல்லுது.
ஏது யாருக்கு யாருக்கு?
இதோ இது கௌஷி சிவனுக்கு விநாயகர் முருகர் மட்டும் சொல்லுது.
ஆமா,
ஐயப்பன் எங்க போச்சு?
ஐயப்பன் தான் சிவன் பையன்.
ஐயப்பன் இல்ல,
ஐயப்பன் இல்லைன்னு யார் சொன்னது?
ஐயப்ப சாமி இல்ல மாமா, முரு விநாயகர் முருகர்.
ஆமா, ஐயப்பன் கூட
ஐயப்பனும் சிவனோட புள்ள தான்.
அவர் வந்து தத்து கொடுத்துட்டாரு கேரளா முதலமைச்சர்.
இல்ல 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 பார்வதி கிட்ட
ஏண்டி திமிரு பிடிச்சவளே, கேரளா முதலமைச்சர் தத்து குத்துறாங்களா?
அவர் வேஸ்ட்.
கரும்பு தோல் பண்றாங்க. அம்மா நீ பேச எதுனா கண்டென்ட் தான் நீ பேச. வாய்க்கு ஈஸியா சொகுசா உக்காந்து பேச யோசிக்கிறேன்.
ஏய் காஷி, ஏய் வெட்டி பேசு. அங்க போய் வந்துச்சு.
இப்ப வந்து எண்ணெய் ஊத்திக்கலாம்.
நான் என்னக்கா இது சொல்லிட்டு போடுங்க.
நல்லா
கருவேப்பிலை,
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 வெங்காயம்,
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 வெங்காயம் இல்லை எருமை மாடு, வெங்காயம்
மேல வச்சு ஒரு வக்கஞ்சி
கட் பண்ற கட் பண்ணு.
கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி வச்சு கொடுத்துக்காக்கா. கரண்டி தான் ரொம்ப பின்னாடி
டிஃபரெண்டா குட் பை. புளிய கரைச்சிக்கலாம்.
மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஷார்ட் ஷார்ட் மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்ப கலரிக்கலாம்.
கலரி புளி இரு இரு. குழம்பு கொதிச்சு எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிடலாமா? அப்பளம் இருந்தால் அப்பளம் பொரிக்கலாம், அப்பளம் தான் இல்லை.
இன்னொரு ஷார்ட் எடுக்கிறீங்களா?
ஆன்ல இருக்குதா?
ம்.
சாப்பாடு நிமித்தியாச்சு.
அக்கா, நல்லா கலர் வருதுக்கா.
இப்ப வந்து குழம்பையும் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதானா?
பறக்குது பறக்குது, ஓடி தண்ணி.
கட்டி எடுத்துக்கலாம்ல.
நான் சுக்கக்காணி.
ஏய், உங்க அம்மா கறி கேட்பாங்கடி.
என்னத்துக்கு?
பல்லு வளர்க்கறதுக்கு. சரியா?
ம்.
சாப்பாடு
நான் சாப்பாடு போடுங்கல்ல.
போடவா? உட்காருவா.
எனக்கு எனக்கு
இங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, இங்க ரெண்டு பேரும் உட்காருங்க.
ஏய் போகாத. ம், அப்படியே உட்காந்து புஜி, அப்படியே உட்காரு.
இப்படி உட்காரு.
நான் இங்க உட்கார போறேன்.
சூடு சூடாங்க, இப்படி வந்துரு. அங்க சூடு அடுப்பு பத்த வச்சுல.
சும்மா அக்கானவா?
ஆளுக்கு ரெண்டு கரண்டி.
ஏய், இப்ப யாரு பிச்சு வாடி
இலை எங்க இருக்கு?
பாதாம் ஏன் கோயக்காய்
அவங்க தெரிஞ்சு
நீ அதெல்லாம் கேட்கக்கூடாது. கொடுக்குறதான் கொடுக்கணும். வாய் மூட சாப்பிடணும்.
எனக்கு பிரியாணி ரைஸ்
அதான் சொன்னேன், கொடுக்குறதான் கொடுக்கணும்.
ஏய், தர மாட்டாங்க பாருங்க.
டிக்கி வாய் வச்சுன்னு சும்மா இருந்தா நான்.
அதே அது நிறைய கரண்டி.
அக்கா,
வாவ்,
குழம்பு அவங்க மட்டும் சொன்ன ரைஸ் நிறைய குழம்பு.
இரு, உனக்கு இன்னும் போடல. இந்த நான் போய் கலர
யா, இதோ எனக்கு இல்லை கொடுத்தாங்க.
குழம்பு ஊற்றாது கீழே.
அதான் சாப்பாடு இருக்கு.
ஏ நல்லா இருக்கா நல்லா இல்லையா? டேஸ்ட் சொல்லுங்கப்பா.
நல்லா இருக்கு.
சிவன்யா நீ சொல்லு.
நான் சாப்பிட்டாதான் தெரியும்.
கனிஷ்கா,
வெறும் குழம்பு, வெறும் குழம்பு.
ரித்துமா நீ சொல்லுமா. நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
சூப்பர் சொல்லு.
Super, very good.
ஏம்மே
வா, நம்ம சாப்பிடலாம்.
Done.
நம்ம வந்து இதில் போட்டு சாப்பிடலாம்.
ஓ, இது பாருங்க. ஆ, இது என்ன?
வா கௌஷி, நீ
கதை கதை எங்களுக்கு கொஞ்சம் குத்துருங்க.
நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கீழே போய் எல்லாத்தையும் இது பண்ணி ஃபஸ்ட்டு செஞ்சுக்கணும்ல, அப்போதான் அடுத்த வாட்டி இடம் வரும் செய்ய. வா வா கௌஷி,
சாப்பிடுங்கக்கா, வீடியோ எடுக்கிறேன்.
வா. போதும், எத்தனை போதும்.
நீங்க சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லுங்க. நீங்களே செஞ்சது, உங்க வேர்வை நான் சிந்தி செஞ்சது.
செம டேஸ்ட் கைஸ்.
சூப்பராக இல்லை? வீட்டில் செய்யும்போது மாதிரி வராது. வா, குண்டான தொடக்கூடாது, அதனால ரெண்டு வருஷம் இதில் போட்டுருக்கேன். வா.